Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி கொள்ளிடம் ஒன்றியம் ஆச்சாள்புரம் ஊராட்சியில் உள்ள கீழகரம் என்னும் ஊரில் சுமார் முன்னூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு சாலை வசதி செய்து தரக்கோரி பல ஆண்டுகளாக அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்நிலையில் சாலையை போட நிதி ஒதுக்கிய நிலையில் அப்பகுதியில் சாலையை போடாமல் மக்கள் நடமாட்டம் இல்லாத மணல் அள்ளுபவர்களுக்கும் மரங்களை வெட்டி கடத்தல் செய்பவர்களுக்கு வசதியாக இருக்க சுமார் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தில் வடக்கு தெரு இலுப்புத்தோப்பு சுடுகாட்டின் மேல் ராஜன் வாய்க்கால் வழியாக சாலை போடப்பட்டு வருவதாகவும், அது மட்டும் இல்லாமல் மயானத்தையும் ஆக்கிரமித்து சாலை போடப்பட்டு வருகின்றனர் ஒப்பந்தக்காரர்கள் என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே அதனை தடுத்து நிறுத்தி எங்கள் பகுதிக்கு வந்த சாலையை எங்களுக்கே போட்டு தருமாறும் ஆக்கிரமித்த மயானத்தை மீட்டு தருமாறும் மாவட்ட ஆட்சியரிடமும் சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கும் கோரிக்கை வைக்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
இது ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு சார். இது ஃபுல்லாக சுற்றி சுற்றும் வந்து சிமெண்ட் ரோடு. அங்கேருந்து முப்பது மீட்டர் சிமெண்ட் ரோடு. இதை உடச்சி தான் இந்த ரோடை புதுசாக போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சிமெண்ட் ரோடு இதே பாருங்க, அத்தடிச்சு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் உடச்சி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சிமெண்ட் ரோடு தான் இதெல்லாம். இது ஃபுல்லாக அங்கேருந்து முப்பது மீட்டர் சிமெண்ட் ரோடு. இது ஃபுல்லாக புலந்தான் இருக்கும் பாருங்க. இதுக்கு இதை கவர் பண்ணுங்க. இதை கவர் பண்ணாமே சொல்லாமல் இந்த வந்து ரோட்டை மட்டும் தான் போட்டிருக்காங்க.
இந்த காலாக்கி மண்ணு பிடி விடுறாங்க சார். அந்த மண்ணெலாம் அந்த கல்லாத்து அந்த வழியாக வருது. அதான் அந்த ரோடே போடுறாங்க.
இந்த ரோடு இல்லை எங்களுக்கு எங்கள் சொல்லாத ரோடு போகிறதுக்கு வேலையே கிடையாது.
இதுக்கு கீழே இந்த ரோட்டுக்கு கீ இந்த ரோட்டுக்கு கீழே நோண்டுனா கோவிந்தராஜ் இருக்காரு, அஞ்சா இருக்காரு, ஜெகநாதன் இருக்காரு, மணி.
நூற்றுக்கணக்கான புணங்கள் இருக்குது, நூற்றுக்கணக்கான புணங்கள் இருக்குது. மணி இருக்காரு, ஜெகநாதன் இருக்காரு.
கீழாகரம் கிராமத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ரோடு என்று தான் அவங்க சொல்லி இது கான்ட்ராக்டு டெண்டரு விட்டுருக்காங்க. ஆனால் கீழாகரம் கிராமத்துக்குலேருந்து சென்று போகிற வழியை விட்டுட்டு ஆக்கிரமித்து அதுக்கு பிறகு சுடுகாட்டில் இருந்து ஒரு தனிப்பட்ட நபர்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போயிட்டு ஒரு வாக்கியங்காட்டில் தான் இந்த ரோடு போடப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணமே வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற பிரசிடென்ட் கருணாகரன் நிரோஷா அவர்களே இதுக்கு உடனே இருந்து தான் இதுக்கு முழு முயற்சி இந்த ரோடை கொண்டுட்டு போனது.
ஒன்றிய கவுன்சிலர் ராஜா எடுத்த
அதே ஒன்றிய கவுன்சிலருக்கும் தெரியும். அதே கொள்ளிடம்
ராஜா எடுத்த கான்ட்ராக்ட் சார் இது. மெம்பர் முதற்கொண்டு எல்லாருக்கும் இதில் பங்கு இருக்கு சார். யாருமே கேட்டால் இல்லை இல்லைன்னு சொல்றாங்க.
யூனியனில் ஜேர்மனுக்கு கண்டிப்பாக முழுசாக தெரியும். அவரும் திமுக சேர்ந்த ஜேர்மன் தான். இங்கே இருக்கிற பிரசிடண்ட் நிரோஷா கருணாகரனும் திமுகவை சேர்ந்தவர் தான். அது ஏன் இந்த சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ பன்னீர்செல்வமும் திமுகவை சேர்ந்தவர் தான். ஆனால் இதில் மற்றவர்கள் வந்து எங்களுக்கு இடையூறு கொடுக்கவில்லை. ஆளுகின்ற ஆளுங்கட்சியில் உள்ள அரசியல்வாதிகள் தான் இதில் சம்மந்தப்பட்டு ஆக்கிரமித்து எங்கள் சுடுகாட்டில் ரோடு போட ஆரம்பிச்சுது. அந்த வழியில் வந்து எந்த ரோடுமே ஆரம்ப காலத்திலேருந்து கிடையாது. எங்களுக்கு சுடுகாட்டுக்கு நடப்பாதையில் கொண்டு பிரேதம் அடக்கம் செய்து கொண்டிருந்த இடத்துல இன்றைக்கி ஆக்கிரமித்து கீழே எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட முப்பது பிணங்கள் அந்த சாலைக்கும் கீழே புதைக்கப்பட்டு இருக்கிறது.
ரோடு போட்டு முந்நூறு
அந்த பிணத்தை நோண்டி கூட பரிசோதனை பண்ணி பார்க்கலாம், எத்தனை பிணம் அதில் இருக்குன்றது, அதில் இருக்கிற எலும்பு கூடு உள்பட பார்க்கலாம்.
எலும்பு கூட இருக்கு.
அதிகாரிகள் அதிலெல்லாம் பார்க்காம ஆவணம் செய்யாமல் இதில் போட்ட ரோடு அத்துமீறி எங்களை பாதிக்கும்படி தான் இன்னைக்கு இந்த அரசு செய்திருக்கிறது.
ரோடு
இங்கே வாழுகின்ற பொதுமக்கள் யாரையும் எங்களுக்கு தெரியாமலே இவங்கள் பல வேலைகளெல்லாம் செய்து இந்த ரோடை ஆக்கிரமித்து போட்டதனால் எங்கள் கீழாகரம் கிராமம் இன்னைக்கு சுடுகாட்டு வரைக்கும் தான் எங்களுக்கு சாலை அமைத்து கொடுக்க வேண்டும்.
கீழே
அதுக்கு அந்தாண்ட ரோடு வசதி இருக்கக்கூடாது. வெட்டுகின்ற தேக்க மரத்தை ஏற்றவும், அங்கே அறக்கின்ற இருக்கின்ற ஆற்று மண்ணை நைட்டோட நைட்டு பன்னெண்டு ஒரு
திருட்டுத்தனமா
கொள்ளையடிப்பது
மணிக்கு கடத்தல் செய்து ஆச்சாள்புரம் வழியாக சென்று மாதானம் சீர்காழியெல்லாம் கடத்தி செல்வதற்கு தான் அந்த ரோடு பயன்படுத்துறதுக்காக இந்த ஆளுங்கட்சி ஆளுகிற திமுக கட்சி இன்னைக்கு ரோடு போட்டு கொண்டு இருக்கிறது.
கொள்ளையடிக்கிறது.
கீழே ரோடு போட்டு
அதுக்கு உண்டான அந்த ரோடு வேண்டாம் என்று சொல்லி நாங்கள் போராட்டம் செய்து கலெக்டரிடம் மனு கொடுத்துருக்கோம், தாசில்தார்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், ஆரியாகிட்ட மனு கொடுத்துருக்கோம், பிடிஓவை பார்த்துருக்கோம்.
எல்லாத்தையும் வீடியோ
இன்னும் இங்கே இருக்கின்ற எம்எல்ஏ கிட்ட போய் இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கிட்ட ரெண்டு மூணு முறை வந்து மனு கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தியும் சரியான முறையில் அவர் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரவில்லை.
இருக்கவில்லை.
எங்களை ஆக்கிரமித்தம் செய்ததினால் நாங்கள் வன்மையாக கண்டித்து எங்களுக்கு கீழாகரத்திலிருந்து
போராட்டம் மறுபடியும் போரா தீர்வு கிடைக்கலன்னா மறுபடியும் போராட்டம் பண்ணுவோம்.
ரோடு போட்டுருன்னு சொன்னாங்க,
அந்த சுடுகாடு வரைக்கும் எங்களுக்கு வந்து ரோடு தான் வேணும்னு தான் நாங்கள் கேட்டிருந்தோமே தவிர அந்த வாக்காங்கிற ஒத்தடி பாதையில் எங்களுக்கு ரோடு தேவையில்லை.
ஆனால் எங்களுக்கு போடல.
அப்படி தேவை என்று கொடுத்தால் ஜாதி கலவரம் வரும், அதில் வன்முறை தூண்டப்படும், இதனால் பெரிய மனிதர்கள்லாம் ஈடுபாடு செய்து எங்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள் என்ற ஒரே காலகட்டத்தினால்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
கை தட்டாதீங்க. என்ன கொடியா ஏத்துறாங்க?
அதற்காக உண்டான உரிய நடவடிக்கை மாவட்ட ஆட்சியாளரிலிருந்து இருக்கின்ற எம்எல்ஏ வரைக்கும் உடனே ஆவணம் செய்து கீழாகரம் கிராமத்துக்கு ஒரு நல்வழி எங்களுக்கு அமைத்து கொடுக்கின்ற அந்த சுடுகாடு மட்டும்தான் எங்களுக்கு வேண்டும். அதில் செல்ல வேண்டிய சாலையை இல்லாமல் தடை செய்து எங்களுக்கு ஒத்துழைத்து அரசு செய்து தருமாறு நாங்கள் வேண்டி விரும்பி கீழாகரம் கிராமத்தின் சார்பாக பொதுமக்கள் சார்பாக அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
கை தட்டாதீங்க.
வந்தா தண்ணியில பாலத்தை அந்த பணத்தை தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க ராஜவாய்க்கால்ல. நீந்து கழுத்தளவு தள்ள கூட தூக்கிட்டு போயிருக்காங்க. அது வந்து போராடி போராடி ஒரு பாலம் கட்டி கொடுத்தாங்க சார். அந்த பாலத்தை கூட இடையில உள்ள கம்பியெல்லாம் எடுத்துட்டு அவங்க டிராக்டரோ வண்டியோ செல்றதுக்காக அமைச்சுக்கிட்டாங்க சார். எங்களுக்கு எந்த விதமான பயன்பாடும் இல்லை அந்த ரோட்ல. அந்த ரோட்டை தோண்டி பார்த்தா கீழே எங்கள் முதியோர்களோட எலும்பு கூட தான் சார் இருக்கும். வேணா நீங்கள் பார்த்துக்குங்க.
ஐயா, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா ஆச்சாள்புரம் ஒன்றியம் ஆச்சாள்புரம் ஒன்றியம்
பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி ரோடு போட்டிருக்காங்க. நாற்பத்தஞ்சு லட்சம்னு சொல்றாங்க சார். ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பம் வர இடத்துல அந்த ரோட்டை போட்டிருந்தா கூட எங்களுக்கு பயன்பாடா இருக்கும். ஒண்ணுமே இல்லாத ஆடு மாடு மேயறதுக்கு எதுக்கு சார் பத்து லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி ரோடு போடுறாங்க?
சார், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா சீர்காழி கொ கொல்லம் ஆச்சாள்புரம் ஒன்றியம்.